மோசமான கமெண்ட்கள், உருவ கேலி, வெளுத்து வாங்கிய சீரியல் நடிகை வைஷ்ணவி. சின்னத்திரையில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் Vettri Vasanth. யூடியூப் மூலம் பிரபலமாகி சிறகடிக்க ஆசை சீரியலில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்து தற்போது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகி வருகின்றார். இவர் சீரியல் நடிகை வைஷ்ணவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். வெற்றி மற்றும் வைஷ்ணவி திருமணத்திற்கு பின் ஒன்றாக இருக்கும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை அடிக்கடி இணையதளத்தில் வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த வாரம் வைஷ்ணவிக்கு திடீரென காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது Vettri Vasanth மனைவிக்காக கசாயம் போட்டுக் கொடுத்து அவரை பக்கத்திலிருந்து கவனித்துக் கொண்டுள்ளார். இதனை வைஷ்ணவி தனது இன்ஸ்டா பக்கத்தில் தன் அம்மா போன்று கணவர் கவனித்துக் கொள்கிறார் என்று பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு கீழ் இவர்கள் இருவரை உருவகேலி செய்து மோசமான கமெண்ட்களை சிலர் பதிவிட்டுள்ளனர். தற்போது இதுபோன்ற கமெண்ட் செய்பவர்கள் குறித்து வைஷ்ணவி தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளார். ஒருவர் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு வாழ்த்த வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் ஒரு சிலர் மற்றவர்கள் மனம் கஷ்டப்படும் வகையில் பேசி வருகின்றனர். பிரபலங்கள் என்றால் என்ன? அவர்களுக்கும் சந்தோஷங்கள் துக்கங்கள் இருக்கும். அவர்கள் அதை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வது தவறான விஷயம் கிடையாது. இது போன்ற கமெண்ட் செய்பவர்களை தண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.